என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். கரண்ட் விஷயத்தை பேசினாலே நமக்கு ஷாக் அடிக்குது. ஏன்னா அதோட சேர்ந்து வாழறது நம்ம தான். மு க ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவர் வந்துட்டு அரசோட பணத்தில் வாழறவர். அரசுனா நீங்க, நாம, நம்ம கட்டுற வரி பணத்துல எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வாழற அந்த குடும்பத்துக்கு கரண்ட்டை பத்தின அவசியம் இல்லை. உங்க வீட்டில் மணிக்கணக்காக கரண்ட் போனாலும் அவங்க வீட்டில் ஒரு நொடி கரண்ட் போகாது. அதனால அவங்களுக்கு கரண்ட்டை பத்தின அவசியம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் தேர்தல் பிரச்சார மேடைகள்ல ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி இவர்கள் எல்லாம் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மின் கட்டணத்தை வந்துட்டு முதல்ல மாத மாத மின் கட்டணத்தை நாங்க எடுத்து உங்களுக்கு அந்த சுமையை குறைச்சிடுவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆயிற்று. இதுவரையில் அந்த மாத மாத மின் கட்டணம் எடுப்பதற்கான எதையாவது ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டிருக்கா இந்த அரசு? மாறாக தொடர்ந்து இதுவரையில் மூன்றாவது முறையாக, மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டண உயர்வை ஏற்றி இருக்கிறது தமிழக அரசு. ஐந்து விழுக்காடு ஏற்றிருக்காங்க. ஐந்து விழுக்காடு என்பது சாதாரண விஷயம் இல்லைங்க. மாதம் ஐநூறு ரூபாய் கட்டுற நீங்க இன்னைக்கு இருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணும். ஐந்து விழுக்காடுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு ரூபாய் தான் ஜாஸ்தி ஏத்திருக்கோம், பத்து ரூபாய் ஜாஸ்தி ஏத்திருக்கோம், பதினஞ்சு ரூபாய் ஜாஸ்தி ஏத்திருக்கோம்னு அவங்க பேசுவாங்க. ஏன்னா இவர்கள் வந்து சூழ்ச்சிவாதிகள். உங்களுக்கு முழு உண்மையும் தெரியாத அளவிற்கு சாதாரணமாக அஞ்சு ரூபாய்னா சாதாரணமா கடந்து போயிடுவாங்க, பத்து ரூபாய்னா சாதாரணமா கடந்து போயிடுவாங்க, பதினஞ்சு ரூபாய்னா சாதாரணமா கடந்து போயிடுவாங்க. ஏன்னா நாமெல்லாம் பாமரர்கள், நமக்கு உள்ள நடக்கிற அந்த சூட்சமம் தெரியாது இல்லையா? அதனால நமக்கு சாதாரணமா அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஒரு குடும்பத்திற்கு அஞ்சு ரூபாய் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள இரண்டரை கோடி குடும்பங்களுக்கு எத்தனை அஞ்சு ரூபான்னு யோசிச்சு பாருங்க. இவங்க மின்கட்டண உயர்வு அப்படின்னு சாதாரணமா அரசு சொல்லிட்டாங்க. மின்கட்டண உயர்வுக்கான காரணத்தை நீ கேட்டினா ஸ்டாலின் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன கொடுக்கிறார் ஸ்டாலின்னா, மின்சாரத்துறையில மட்டும் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் ஆகி போயிருக்குங்க. அதனால அந்த கடனை குறைக்கிறதுக்காக தான் மின்கட்டண உயர்வை நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சியை விட்டு வெளியேறி போகும்போது மின்சாரத்துறையில பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் விட்டுட்டு போனாங்களாம். அதன் பிறகு இந்த பதினைந்து ஆண்டுகள்ல தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் ஆயிடுச்சாம். அந்த தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி கடனை வந்துட்டு குறைப்பதற்காகத்தான் நாங்க வந்துட்டு மின்சார உயர்வை ஐந்து விழுக்காடு ஜாஸ்தி பண்ணிருக்கோம் அப்படின்னு அந்த அறிக்கையில மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல இந்த மின்சார கடனை வந்துட்டு அரசு கடன் வாங்கி கட்டிடுச்சான். எடப்பாடி பழனிசாமியோட அரசு கடன் வாங்கி கட்டிடுச்சான். இவங்களுடைய ஆட்சி காலத்துல கடன் வாங்கி அரசு கட்டலையாம், இவங்களே கட்டுறாங்களாம். கருணாநிதியோட குடும்பத்தை பணத்தை கொண்டு வந்து கட்டுறாரா எம் கே ஸ்டாலின்?
கருணாநிதி குடும்பத்து பணத்தையா கொண்டாந்து கட்டுறாரு மு க ஸ்டாலின்? யாருடைய பணத்தை கொண்டு போய் கட்டுறாரு இவரு? உங்ககிட்ட மின்சார கட்டணத்தை உயர்த்தி அதன் மூலமாக பெற்று நாங்க கொண்டு போய் கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல எவ்வளவு பெற முடியுமோ அந்த அளவிற்கு மின்சாரத்துறை மீது இவங்க கடனை ஏற்கனவே வாங்கிட்டு போயிட்டாங்க. மீண்டும் மின்சாரத்துறை மீது கடன் கொடுக்க உலக வங்கி தயாரா இல்லை. அதனால இவங்க போய் கடன் வாங்குறதுக்கான வழியை பார்த்தாங்க, அதுக்கான வழி இல்லை. வழி கிடைக்காத போனதுனால வேறு வழி இல்லாத மீண்டும் மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இதற்கு ஒரே ஒரு பத்திரிகை, தமிழ்நாட்டில் பத்திரிகைகள்னு ஒன்று இருக்கு, பத்திரிகை நிருபர்கள்னு இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மானம் சூடு சொரணம் வெக்கம்னு இருந்தா எம் கே ஸ்டாலினை போய் கேளுங்க, மு க ஸ்டாலின் கிட்ட போய் கேளுங்க. நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னீங்க? முதல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மின்சாரத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை முதல்ல நாங்க சரி செய்வோம்னு சொன்னீங்க. இது வரைக்கும் அதற்கான துரும்ப கிள்ளி போட்டிருக்கா இந்த அரசுன்னு கேள்வி கேளுங்க. உண்மையிலேயே நீங்க பத்திரிகையாளர்கள் தானே, நேர்மையான செயல்படுறீங்க. பத்திரிகை துறை என்பது மக்களுக்கானதா இல்ல ஆட்சி மக்களுக்கானது? மக்களுக்கான துறையான பத்திரிகை துறை எப்படி செயல்படணும்? ஆட்சியாளர்களுக்கு எம் கே ஸ்டாலின் குடும்பத்துக்காக செயல்படணும். ஒரே ஒரு பத்திரிகையாளர்னா இந்த கேள்வியை நீங்க ஸ்டாலின் கிட்ட வச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் மூன்று ஆண்டுகள் ஆயிற்று திமுக ஆட்சிக்கு வந்து, ஒரே ஒரு முறையாவது பத்திரிகையாளர்களை சந்திச்சு எம் கே ஸ்டாலின் அவர்கள் பேட்டி அளிச்சிருக்காரா? இல்ல அரசினுடைய நிலைப்பாட்டு யாருன்னா ஒரே ஒரு பத்திரிகையாளர் பத்தி கேள்வி எழுப்பியிருக்கீங்களா? நீங்க எதற்கு பத்திரிகையாளர் போர்வையில திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க? மின்சார கட்டணம் என்பது மின்சாரத்தோட முடிஞ்சு போகாது. மின்சார கட்டணத்தை அரசு அரசு எனக்கு கொடுக்கின்ற மின்சாரத்துக்கு என்கிட்ட வசூல் பண்ணிட்டு போயிடுச்சு, அதோட முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. மின்சார கட்டணத்தை தொடர்ந்து மற்ற எல்லா விஷயங்கள்லையும் சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு நீ உடுத்துற ஆடை முதற்கொண்டு எல்லா இடங்கள்லையும் விலைவாசிகள் உயரும். ஹோட்டலுக்கு போய் ஏற்கனவே ஐம்பது ரூபாய் சாப்பிட்டுருப்பேன், நாளைக்கு இருந்து அது ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும், இல்லை அறுபது ரூபாய் பண்ணியிருப்பான். ஏற்கனவே நீ ஒரு பேண்ட் ஷர்ட் போயிட்டு ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருப்பேன், நாளைக்கு இருந்து அது ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ஏற்றிருப்பான். இதுக்கு எல்லாம் காரணம் மின்சார மின்சார கட்டண உயர்வால தமிழ்நாட்டில் உள்ள எல்லா துறைகளிலும் விலைவாசிகள் உயரும். மின்சார கட்டணம் என்பது எந்த ஒரு தனி மனிதரை மட்டும் பாதிக்காது, ஒட்டுமொத்த தேசத்தின் குடிமக்களையும் பாதிக்கும். இந்த மின்சார கட்டணத்தை தமிழக அரசு திட்டமிட்டு மக்கள் மீது திணித்து பல ஆயிரம் கோடி ஆண்டொன்றுக்கு மக்களிடம் சுரண்டுவதற்கான அற்புதமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. இது மூன்று ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து செயல். ஆனா கேள்வி கேட்கறதுக்கு எந்த பத்திரிகையாளரும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற எதிர்கட்சிகளும் கூட இதை சரியாக கையா திமுக அரசை எதிர்த்து சரியானபடி எந்த ஒரு எதிர்கட்சியும் களத்துல இறங்கல.
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் சென்னையில ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் மின்சார கட்டணத்திற்கு எதிராக. அந்த போராட்டம் எந்த அளவிற்கு வலிமை பெற போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு போராட்டம் அரசு செய்கின்ற அநீதியை எதிர்த்து ஒரு எதிர்க்கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒன்று திரளணும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை செய்யாது. ஏன்னா இவங்களுக்கு ஈகோ பிரச்சனை. நான் போராட்டத்தை அறிவிச்சா என்னுடைய தலைமையில நடக்கணும், என்னுடைய தலைமையில நடந்து எல்லா கட்சிக்காரரும் வந்து ஒன்று கூடிட்டா நான் வந்துட்டு பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்னு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளின் தலைமையை உணரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்க்கட்சிகளும் இதுல போயிட்டு, அதே போல எந்த ஒரு எதிர்க்கட்சியும் இந்த போராட்டங்களை ஆதரிக்காது. அவரவர்கள் ஒவ்வொரு நாளைக்கு சில போராட்டங்கள் செய்யலாம், செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எந்த திமுக அரசு ஏற்றி இருக்கின்ற இந்த மின்சார கட்டணம் என்பது ஒரு தனி மனிதருக்கான பாதிப்பு அல்ல, குறிப்பாக நடுத்தர மக்களை மொத்தமாக பாதிக்கிறது இந்த மின்சார கட்டணம். தமிழக அரசு எதிலெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அத்தனை வழிகளையும் டோட்டலாக க்ளோஸ் செய்து கொண்டிருக்கிறது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல என்னவெல்லாம் செய்ய முடியுமோ கொள்ளையடிப்பதற்கு அத்தனை வேலையை செஞ்சிச்சு. சாதாரணமா நீங்க ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை போய் நீ ரீச் பண்ணணும்னா அந்த இடத்த வாங்குறதுக்கு எவ்வளவு செலவு பண்றியோ அவ்வளவு செலவு நீ ரீஸ்டுக்கு பண்ணணும். அந்த அளவிற்கு தமிழக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கேவலமா போயிடுச்சு. மின்சாரத்துறையில கொள்ளையோ கொள்ளை. ஒரு பத்திரிகைக்காரன் ஒரு பத்திரிகைக்காரன் ஸ்டாலினை கேள்வி கேட்கறதுக்கு திராணி இருக்குதா உங்களுக்கு யாருக்குன்னா? கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் இவங்க செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஏன்னா இதை கேட்கறதுக்கு திராணி இருக்கா? ஏன் கேட்க மறுக்கிறீங்க? திமுகவினுடைய கொத்தடிமைகளாக தமிழகத்தின் ஊடகம் மாறி போனது. ஊடகம் இந்த அளவிற்கு கீழ்த்தரமாக போனதுக்கு காரணமே இந்த திராவிட கட்சிகள் ரெண்டும் தான். இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதெல்லாம் ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அரசு எந்த குற்றங்கள் செய்தாலும் ஆட்சியாளர்களை நோக்கி பத்திரிகைகள் கேள்வி கேட்காத அளவிற்கு பத்திரிகைகளின் வாய்களை கட்டிவிட்டார்கள். அது தொடர்ந்து நடக்கிறது. பத்திரிகைகள் கேள்வி கேட்கலனா கண்டிப்பாக அரசு செய்கின்ற எந்த ஒரு குற்றமும் வெளிவராது. ஏன்னா ஆட்சியாளர்கள் உள்ளுக்குள்ளவே எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இருப்பார்கள். தொடர்ந்து மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு திணிப்பு மட்டும்தான் நடக்கும். மக்கள் வேறு வழி இல்லாமல் அத்தனையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். நூறு யூனிட் மின்சாரம் நீங்க பிரியா கொடுக்குறீங்க, யார் உங்களை கேட்டது? அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கட்டண உயர்வை கூட்டி நீ வாங்கிட்டு நூறு யூனிட் ஃப்ரீயா கொடுக்காத. இந்த மூணு வருஷத்துல மூணு முறை மின்சார கட்டண உயர்வை எதற்காக உயர்த்துனீங்க? யாரு கேள்வி கேட்கறது? மு க ஸ்டாலின், ஸ்டாலினுடைய அரசு இல்ல, மக்களின் அரசு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிர்வாக திறமையற்ற தலைமையிடம் சிக்கிக்கொண்டு தமிழகமே ஒட்டுமொத்தமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. புரியாத மக்களும் அறியாத மக்களும் சிக்கிக் கொண்டதால தமிழ்நாடு இன்று தள்ளாடி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் சந்தி சிரிக்கிறது, மின்சாரத்துறை ஒரு பக்கம் சந்தி சிரிக்கிறது, மதுவிலக்குத்துறை ஒரு பக்கம் சந்தி சிரிக்கிறது, நாடே நாசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டுமே பெருவாழ்வு வாழ்கிறார்.
மக்கள் சிந்திக்காத வரைக்கும் ஊழல் பெருச்சாளிகளை ஒழிக்க முடியாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.